கானாவூர் கல்யாணம், தண்ணீரை திராட்சரசமாக இயேசு மாற்றிய திருமணம். இந்த அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். தேவனுக்கு விருப்பமான காரியம் ஒன்று என்ன தெரியுமா? எண்ணி முடியாத அதிசயங்களை, ஆராய்ந்து முடியாத அற்புதமான காரியங்களை செய்வது அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. கானாவூர் இன்று இல்லை, ஒரு கிராமம் அங்கு இருக்கிறது உண்மைதான். நாம் அங்கு வாழவில்லை, உங்கள் வீட்டில் அவர் வசிப்பார். இன்று இரவு நீங்கள் போகும் பொழுது உங்களோடு அவர் வருவார். நான் இந்த வெளியிடத்தில் என்ன செய்ய போகிறேன், நானும் வருகிறேன் மகளே என்பார். என் அன்பு மகனே வருகிறேன் என்பார். உங்களோடு வசிப்பார். எதற்கு? உங்களுடைய வீட்டின் ஒவ்வொரு காரியத்திலும் அற்புதங்களை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த, மகிமையின் தேவன் உங்களோடு வசிக்கிறார் என்பதை மற்றவர்கள் காணும்படி செய்ய. தயவு செய்து உங்கள் விசுவாசத்தை இன்று மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நாளும் மற்றவருடைய காலின்கள் மிதிபட்டு சாவதில்லை. அந்த நாட்கள் முடிவடைந்து விட்டன. நீதிமான்களாக மாற்றின இயேசு அற்புதங்களை தொடர்ந்து செய்து உங்களை மகிமைப்படுத்துவார்.